நமக. முருகாசரணம். குடலை காக்கும் சித்த மருத்துவம். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கும் இன்றைய உலகில் ஜீரண மண்டல கோளாறுகளால் பலர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வாழ்க்கை முறை மாற்றம், உணவு பழக்கம், பரபரப்பு காரணமாக செரிமான நோய்கள் அதிகரித்து வருகின்றன. செரிமான நோய்களுக்கு சித்த மருத்துவத்தில் சிறந்த மருந்துகள் உள்ளன. செரிமான கோளாறுகளுக்கு சித்த மருத்துவத்தில் உள்ள சிகிச்சை குறித்து விரிவான தகவல்கள் பற்றி இப்பதிவில் காண்போம். செரிமான பாதையில் உறுப்புகளில் உண்டாகும் நோய்கள் யாவை? உணவு குழாய் அழற்சி, இரைப்பை அழற்சி, இரைப்பை புண், சிறுகுடல் புண், குடல்வால் அழற்சி, மலச்சிக்கல், வாய்வு தொல்லை மற்றும் செரிமான மண்டல உறுப்புகளில் ஏற்படும் புற்றுநோய். செரிமான மண்டல நோய்களுக்கான அறிகுறிகள் என்ன? வயிறு எரிச்சல், வயிற்று வலி, நெஞ்சுக்கரிப்பு, நெஞ்செரிச்சல், குமட்டல், ஏப்பம், வயிற்று பொருமல், வயிற்று உப்பிசம், மந்தம், வாய்வு உண்டாகுதல், உணவு எதுக்களித்தல், வயிறு புரட்டல், கவ்வி பிடிப்பது போன்ற வலி உணர்வு, மலச்சிக்கல் அல்லது மலம் சிறிது சிறிதாக கழிதல், நீராகவோ அல்லது இரத்தம் சளியுடனோ மலம் கழிதல், வயிறு கடுத்தல் கழிதல் ஆகியன பொதுவான அறிகுறிகள். குடல் நோய்கள் ஏற்பட பொதுவான காரணங்கள் என்ன? உணவு உண்ணும் அளவுக்கேற்ப உழைப்பு இல்லாமை, பதற்றம், பரபரப்பான வாழ்க்கை சூழல், முறையற்ற அல்லது மாறுபட்ட உணவு பழக்கம், காரம், மசாலா பொருட்கள், எண்ணெய் அதிகம் கலந்த உணவுகள், டீ, காபி போன்ற பானங்கள் அளவுக்கு அதிகமாக பருகுதல், காலம் தவறி நினைத்த நேரத்தில் நினைத்த உணவுகளை சாப்பிடுதல், புகை, மது பழக்கம், கோபம், கவலை, மன அமைதியற்ற நிலை ஆகியவை பொதுவான காரணங்கள். நுண்கிருமிகள் மற்றும் வலி நிவாரண மருந்துகள், மாத்திரைகள் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் சாப்பிடுவதாலும் செரிமான கோளாறுகள் ஏற்படும். வாய்வு தொந்தரவு என்றால் என்ன? சாப்பிடும் உணவுகள் 2.5 முதல் 3.5 மணி நேரத்துக்குள் ஜீரணமாகிவிடும். ஜீரணமாக்கப்பட்ட உணவின் சாரம் குடலில் இருந்து உறிஞ்சப்பட்டு நமக்கு தேவையான சக்தியை கொடுக்கிறது. ஆனால் இரைப்பை, சிறுகுடல் உறுத்தல் அல்லது அழற்சியின் காரணமாக உணவுப் பொருட்கள் ஜீரணமாவது தாமதமாகிறது. அதிக நேரம் தங்கியிருக்கும் உணவுப் பொருட்களின் மேல் சுரக்கப்பட்ட அமிலம் மற்றும் நொதிகளின் செயல்பாடினால் வாயுவானது இடம்பெயர்த்து செல்வதால் வலி மாறி மாறி வருகிறது. வயிற்று வலி வருவது ஏன்? வயிற்று வலி பெரும்பாலும் குடல் புண்களால் உண்டாகிறது. ஆனால் புண் மட்டுமே காரணமல்ல. மேலும் புண்ணிருக்கும் உறுப்பை பொறுத்தும் வயிற்று வலி மாறுபடும். இரைப்பையில் புண்ணிருந்தால் உணவு உட்கொண்டதும் வலி ஏற்படும். சிறுகுடல் முதல் பகுதியில் புண்ணிருந்தால் உணவு சாப்பிட்ட 2 மணி நேரத்துக்கு பின் வலி ஏற்படும். உணவு உண்டதும் வலி நீங்கிவிடும். குடல் புண் தவிர செரிமான உறுப்புகளில் அழற்சி, குடலின் கிருமிகள் இருப்பது இவற்றாலும் வலி உண்டாகக்கூடும். குடல் புண் வருவது எப்படி? உணவை செரிப்பதற்கான அமிலம் குடலில் சுரக்கிறது. அதனுடன் வேறு சில நொதி பொருட்களும் சுரக்கின்றன. காலம் தவறி சாப்பிடுவது அல்லது அடிக்கடி உணவு சாப்பிடுவதால் அமிலம் மற்றும் நொதி பொருட்கள் முறையற்று சுரந்து அவை இரைப்பை அல்லது குடலின் உட்பகுதியை அரித்து புண்ணாக்கி புண் உண்டாக்கிவிடுகின்றன. குடல் புண்ணால் ஆபத்தா? இரைப்பை, சிறுகுடல் இவற்றின் உள் சுவரில் உண்டாகும் புண் மேலும் தீவிரமாகி அந்த சுவரையே துளைத்து விடுவதால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும் வாய்ப்புள்ளது. மேலும் புண்ணிலிருந்து இரத்தம் வடிவதால் அவை இரத்த சோகையை ஏற்படுத்தி உடல் வலிமை குறையும். மலச்சிக்கலை தவிர்க்க சித்தர்கள் சொன்ன யோசனைகள் என்ன? மாறுபட்ட உணவு பழக்க வழக்கமே மலச்சிக்கலுக்கு காரணம். அவை வயிறு உணவு அவை காரணம் மலச்சிக்கல் காரணம் அரை வயிறு உணவு, கால் வயிறு நீர், கால் வயிறு காற்று என்ற அளவிலே இருக்க வேண்டும் என்று சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உணவில் போதுமான அளவு நார்ச்சத்து இல்லாவிட்டால் கண்டிப்பாக மலச்சிக்கல் ஏற்படும். ஆனால் நாம் இப்போது சித்தர்கள் கூறிய முறையை கடைபிடிப்பதில்லை. வயிறு நிறைய சாப்பிடுகிறோம். நார்ச்சத்து அதிகமுள்ள காய்கறி, கீரைகள், பழங்கள் ஆகியவற்றை தேவையான அளவு சேர்த்து கொள்வதால், போதுமான அளவு தண்ணீர் எடுத்துக்கொள்வதாலும் மலச்சிக்கல் தண்ணீர் எடுத்துக்கொள்ளாததாலும் மலச்சிக்கல் ஏற்படுகிறது. சித்த மருத்துவத்தில் குடல் புண்ணுக்கு மருந்து என்ன? சித்த மருத்துவத்தில் குடல் புண் குன்மம் என்று அழைக்கப்படுகிறது. குடல் புண்ணை குணப்படுத்த ஏராளமான சித்த மருந்துகள் இருக்கின்றன. திரிபலா சூரணம், திரிபலா கற்பகம், ஏலாதி சூரணம், நன்னாரி சூரணம், ஜீரக சூரணம், சீரண சஞ்சீவி சூரணம், தயிர் சுண்டி சூரணம், சிருங்கி பேரதி சூரணம் ஆகியவை உள்ளன. இது தவிர நன்னாரி லேகியம், இஞ்சி லேகியம், இஞ்சி ரசாயன அதிர்ஷ்ட ரசாயனம் போன்ற லேகியங்களும், மிளகு தக்காளி எண்ணெய் போன்ற எண்ணெய்களும், அபய செந்தூரம், சங்கு பற்பம், சிலாசத்து பற்பம் போன்ற பற்ப செந்தூரங்களும் பெரிதும் பயன்படுத்தப்படுகின்றன. குடல் புண் வராமல் தடுக்க செய்ய வேண்டியது என்ன? புகை, மது பழக்க வழக்கத்தை கைவிட வேண்டும். 3 வேளை உணவை சரியான கால நேரத்தில் நமது உடலுக்கு தேவையான அளவு சாப்பிட வேண்டும். எளிதில் ஜீரணிக்கக்கூடிய உணவுகளை அதிக அளவு சாப்பிட வேண்டும். எண்ணெயில் வறுக்கப்பட்ட உணவு வகைகளை தவிர்க்க வேண்டும். நார் சத்துள்ள காய்கறிகளை அதிகம் சாப்பிட வேண்டும். ருசிக்காக அதிகமாக சேர்க்கப்படும் காரம், மசாலா பொருட்களின் அளவை குறைக்க வேண்டும். மருத்துவரின் ஆலோசனைப்படியே மருந்து சாப்பிட வேண்டும். கவலை, பரபரப்பு, பதற்றத்தை குறைத்து கொள்ள வேண்டும். மன அமைதியுடன் எந்நேரமும் இருக்க பழகி கொள்ள வேண்டும். நன்றி.